அபிராமி சேகர் யூடியூப் சேனல் நேர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் ரிசப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் இதுதான் மெயினாக பார்க்குறோம் இந்த ராகு கேது பயிற்சி எப்போ வருதுன்னா மே மாசம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சுமார் ஒரு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு இது வரைக்கும் கும்பரகம் மீன ராசில சஞ்சரிச்சுட்டு இருந்த ராகுபகவான் கும்பராசிக்கு வர்றார் கன்னிராசில சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு வர்றார் ஆக கிட்டத்தட்ட ராகு கேது பயிற்சி சுமார் ஒன்றரை ஆண்டுகள் இங்க பாத்தீங்கன்னா இவங்க எதிர்மறையாக சுற்றி வரக்கூடிய கிரகம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராம நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் காரணம் இந்த ராகு கேது நான் முக்கியமான கிரகம் இந்த ராகு கேதி யாருன்னா இந்த நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல நிழல் கிரகம்னு சொல்றோம் சூரியனையும் சந்திரனையும் பிடிக்கக்கூடிய ஆற்றல் ராகு கேதுகளுக்கு உண்டு அதனாலதான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருது நாம் நவ கிரகத்துல கண்ணை இந்த ரெண்டு கிரகம்தான் நார்மலா இவங்களே பிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ராகு கேதுகளுக்கு இருந்தால் நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள் அப்ப நம்ம வாழ்க்கையில இவங்க என்ன மாதிரியான பலன்களை செய்வாங்க செய்ய போறாங்க இதுதான் நம்ம பாக்குறோம் இங்க பாத்தீங்கன்னா ராகு பகவான் பாத்தீங்கன்னா புரட்டாதி சதயம் அவட்டம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு பலன் செய்ய போறாரு கேது பகவான் பார்த்தீங்கன்னா அவர் உத்தரம் பூரம் மகம் தன்னுடைய நட்சத்திரத்தின் வழியாக பலன் செய்ய போறாங்க இங்க இவங்க இந்த ஒன்றரை வருஷத்துல ரிசபராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான நட்பலங்களை செய்வாங்க என்ன மாதிரியான கெடுபலங்களை செய்வாங்க அதுல இருந்து நாம் எப்படி மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இதுதான் நாம போறோம் முக்கியமா நீங்க ஒரு விஷயத்த நாவத்திரம் வச்சுங்க ராகு பிரம்மாண்டம் பெரிய லெவலில் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை செய்யக்கூடியவர் கேது பகவான் அந்த அளவுக்கு கிடையாது அவர் சுருக்கத்தை செய்யக்கூடியவர் இந்த உலகம் முழுவதும் தகவல் தொடர்புலாம் இருக்கு ராகு கேது தகவல் தொடர்பு கிரகங்கள் அப்படிப்பட்ட ராகு கேது அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்க்குறோம் தீமை என்னன்னு பார்க்குறோம் முதல்ல நீங்கள் ஞாபகத்தில் வச்சிங்க எந்த கிரகம் நமக்கு நன்மையை செய்கிறதோ அதே கிரகம் சில விஷயங்கள்ல நமக்கு தீமையும் செய்யும் எந்த கிரகம் தீமையை செய்கிறதோ ஒரு சில விஷயங்களை அதே கிரகம் நமக்கு நன்மையும் செய்யும் இதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த வீடியோவை பாருங்க வரைக்கும் உங்களுடைய பதினோராம் இடத்துல சஞ்சரிச்சுட்டு இருந்த ராகு பகவான் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துக்கு வந்தார் பத்து அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்துன்னு அர்த்தம் புகழ்னு அர்த்தம் அது மட்டுமல்ல உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் அப்படின்னு அர்த்தம் உங்களுடைய கரியர் அர்த்தம் ஸோ யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல ஸோ பரவாயில்லன்னா நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது நீங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க ஒரு ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க அல்லது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க எனி அதர் எமென்சியில் ஒர்க் பண்ணுறீங்க அவர் என்ன ரெஃப்யூட்டட் கன்சன்லாம் இருக்கீங்க உங்களுக்கெல்லாம் இந்த நாகுது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்து புகழையும் கொடுப்பார் எனக்கு வேலையில் இது வரைக்கும் ப்ரமோஷன் வரல இன்க்ரிமெண்ட் வரல இன்சென்டிவ் எதுவுமே பண்ணல போனஸ் வரல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது எனக்கு இது வரைக்கும் என்னுடைய வேலையில் மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கலங்கிறவங்களுக்கு முதல்ல மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் ஃபர்ஸ்ட் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் புரட்டா நட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் பண்ணுவார் ஆக குரு கோச்சாரத்தில் உங்களுக்கு அவரையும் கணக்கில் எடுத்துகிட்டு பார்க்குற போது எவ்வளோக்கு நீங்கள் உங்களுடைய ஜாப்பில் உங்களுடைய வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க கணேஷ் கண்டிப்பாக இருக்குது கடந்த காலங்களில் நான் ஒர்க் பண்ணேன் மற்றவங்க பேர் வாங்கினாங்க எனக்கு அதுக்கான அந்தஸ்து கிடைக்கல அல்லது பொருள் கிடைக்கலை அல்லது எனக்கு மறுத்த பெனிஃபிட்டாக கிடைக்கல ப்ரொமோஷன் கிடைக்கல இன்க்ரிமெண்ட் அமையலைங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் அமையும் அது மட்டும் இல்லை உங்களுடைய ஜாப்பில் எனக்கு சுப்பீரியர் சப்போர்ட்டே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ராகு கது பயிற்சியில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு என்ன கோஆப்ரேட் பண்ணுவாங்க உங்களுடைய கொலீக்ஸும் ஏதோ ஒரு வித்தனை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இந்த ராகு பயிற்சியில் ரிசவராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கு ஆக எவ்வளோவுக்கு எவ்வளோ வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் வரணும்னு நினச்சிங்களே உயர்ந்த அந்தஸ்துக்கு வரணும்னு நினச்சிங்களா கண்டிப்பாக இருக்குது உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த கண்டிப்பாக பலன் உண்டு அது மட்டும் இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் இல்லை இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கேன் நான் பெரிய ஒரு தொழில் முனைவோராக இருக்கேன் ஒரு பிஸ்னஸ் மேக்ரெட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கு அதெல்லாம் பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் பண்ணேன் அப்படிங்கிறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் இது வரைக்கும் எஸ்டாப்ளிஷ் பண்ண நினச்சவங்க ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினச்சவங்க ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினச்சவங்களுக்கு நல்லா இருக்குது ஆல்ரெடி நான் ஆரம்பிச்சு ரன்னிங்கில் இருக்கேன் எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல பாருங்க ராகு உங்களுக்கு நன்மையை செய்கிறார் ஏது என்ன செய்ய போறாங்கிறது பின்னாடி சொல்கிறேன் ஆக ராகு பகவான் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல பலன் அப்பா நீங்கள் உங்களுடைய கரியரில் இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி பரவாயில்ல அது மட்டும் இல்லை இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வந்து கவர்மெண்டால எனக்கு காரியம் ஆகணும் நான் கவர்மெண்ட் பாலிசியை எது பார்க்குறேன் இல்லை ஃபைனான்சியலை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அரசாங்கத்தால் நன்மை அது மட்டும் இல்லை பெரியவர்களுடைய நட்பு பெரியவர்களுடைய தொடர்பு சமூகத்தில் உங்களுக்கான அந்தஸ்து இது அத்தனையுமே உங்களுக்கு கூடும் இது எல்லாமே ராகு பகவான் உங்களுக்கு செய்வார் இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்கள்டருந்து பிரிப்பார் எனக்கு நல்லா நட்பு இருக்குது ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டெயின் பண்ணுங்கள் இல்லைன்னா இந்த பயிற்சியில் உங்களுடைய நட்பு உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது ஆக ரிசபராசியில் பிறந்தவங்க அத்தனை பேரும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள் இந்த காலங்களில் அது மட்டும் இல்லை எனக்கு மூத்த அக்கா இருக்காங்க அண்ணே இருக்காங்க சகோதர சகோதரிகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சுருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் அவர்கள் உங்களை மட்டும் பிரிஞ்சு போக வேண்டிய காலம் இதுவும் இந்த வருஷத்துல இருந்துகிட்டே இருக்கு நான் முதலே சொன்னேன் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுனா கூட அதுக்கு அடையக்கூடிய அதுக்கு கொடுக்கக்கூடிய விலை உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும் ஸோ இந்த வருஷத்துல இந்த ராகுகதி பயிற்சியில நீங்கள் ரொம்ப எஃபர்ட் எடுக்கணும் எல்லா விஷயத்துக்குமே அப்படி எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில அந்தஸ்து புகழ் கூடும் ஆனா அதை அடைகிறதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய விலைகள் பெரிய லெவலில் இருக்கும் இதெல்லாம் மறந்துடாதீங்க இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுக்கு ராகு பகவான் இவ்வளோ நன்மையை செய்யும் பொழுது ராகு பகவான் என்னெல்லாம் கேது பகவானு சேர்த்து செய்வாங்கங்கிறத பார்க்குறோம் கேது உங்கள் ரிசமராசிக்கு நான்காம் இடத்தில் இருப்பார் ஃபஸ்ட்டு நான்காம் இடம் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனை தந்த சேல்ஸ் உங்களுக்கு இருக்கு நீங்கள் ஒருவேளை மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு அது இல்லாமல் நான் விவசாயத்தில் இருக்கிறேன் எனக்கு இது வரைக்கும் லாபம் அல்ல விவசாயத்தில் ஏதாவது லாபம் வருமா தேருமா அப்படின்னா உங்களுக்கு தேர்வதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு அது மட்டுமல்ல கடந்த காலங்களில் யாரெல்லாம் வந்து லைஃப்பில் எனக்கு பெரிய லெவலில் பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி அதாவது அசையும் அசைய சொத்துக்கள் வாங்கணும் இது வரைக்கும் நினச்சிட்டு இருக்க நடக்கலைங்கிறவங்களுக்கு இந்த பயிற்சியில் அதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு நீங்கள் சொந்தமாக இடம் கடை வாங்கிறதுக்கு வீடு கட்டுறதுக்கு கட்டுனு வீடு வாங்கிறதுக்கு நிறைய வீட்டு உபயோக பொருட்கள் வாங்குறதுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு அத்தனை வாய்ப்புகளே கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அது மட்டுமல்ல இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய கேது பகவான் ராகு பகவான் உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவாங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உடலில் இனம் காண முடியாத வியாதி ஹெல்த் விஷயத்துல இந்த பேச்சில் ரிசபராசியில பிறந்த நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கு யாருக்கெல்லாம் சளி தொலைகள் யூஸ் யேசுனக்குள்ளே ப்ராப்ளம் இருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு நீங்க ரொம்ப கவனமா பெசபராசியில் இருந்தவங்க இருக்கணும் அடுத்தபடியாக நீங்கள் இந்த காலகட்டங்களில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டுருந்தீங்கன்னா பிஸ்னஸ் நல்லா இருக்குது பட் அந்த பிஸ்னஸில் நீங்கள் தொழில் தகராறு தொழில் நிச்சயமற்ற தன்மை ஆக உங்களுக்குன்னு பிஸ்னஸ் இருக்குது வருமானம் இருக்குது சம்பாத்தியம் இருந்தால் கூட நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் அந்த பிஸ்னஸில் தொழிலில் ஒரு மாற்ற தன்மை இருக்குது அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டுவிட்டு உங்களுக்கு நடக்கும் நான் முதலே சொன்னேன் உங்களுடைய சர்வீஸ்ல நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க ஆக இந்த கேது உங்களுக்கு நாளில் இருக்கிறது நீங்கள் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி பெரிய பிஸ்னஸ் மேகரண்டாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை என்பது உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும் இதுவும் இந்த வருஷம் இந்த ராகுபதி பயிற்சியில் இருக்குது அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் இருந்த குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் அவர்களுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு ஆக எவ்வளவும் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல நீங்க திருப்தி அல்லாத மனநிலையில தான் இருப்பீங்க அது மாதிரியான மனநிலையை மாற்றுங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் குறிப்பாக அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப பாதிக்கும் இந்த காலகட்டங்களில் ஸோ இதுவும் இந்த ராகு பயிற்சியில் இருக்கு நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் பெர்மனன்ட் வா ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு எனக்கு பொருளாதார வசதி பண வசதி கிடைக்குமான கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு உங்க கையில பணம் தனம் மணி இருக்கு மணி ரொட்டேஷன் இருக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு சுமாரான பலன் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்ல பண்ணணும்னு நினைக்கிறீங்க எனி ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் விட்டதை பிடிக்கணும்னு யாருமே ஆசைப்படாதீங்க டிசபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும் தான் ஸோ உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்கு அதுக்கு நிறைய விலை கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க கொஞ்சம் லேட்டாகும் லேட்டாக தான் நல்லது கிட்ட நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கும் போராடி தான் திருமணம் உண்டு உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் புதுசாக லவ் அஃபையர் இருந்தாலும் அந்த லவ் சக்ஸஸான நிறைய ஸ்ட்ரகிள் லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது இது வரைக்கும் திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக திருமணம் உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் ஸோ அவங்களுடைய அப்ராடு போகிறதுல சின்ன சின்ன பிரேக் இருந்துகிட்டே இருக்குது யாரெல்லாம் பெரிய லெவலில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்க ஆனாலும் அது கிடைக்கிறத நிறைய ஸ்ட்ரகிள் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது அதனால ரிசப ராசியை பொறுத்த வரைக்கும் நன்மை தீமைகள்லருந்து கலந்தே தான் இருக்குது இதுலேருந்து நம்ம விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு அப் அப்பா இருக்காரு அல்லது தாத்தா இருக்காங்கன்னா அவங்கள நம்ம நல்ல ஒரு வணங்கி வழிபாடு பண்ணுவோம் போற்றுவோம் அது மட்டும் இல்லை முன்னோர்கள் அவங்கள வழிபாடு பண்ணுவோம் அது இல்லை நமக்கு பாட்டி இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம பாட்டியும் அம்மாவே வழிபாடு பண்ணுவோம் மெயினாக இது அடுத்தபடியாக கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க எங்கெல்லாம் மெயினாக துர்க்கை காளி இருக்கோ பெண் தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை அறியாத மகிழ்ச்சி போட்டும் அது இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் மெயினாக எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ அவங்க ஜீவ சம்பாதிப்பை அவங்கள வழிபாடு பண்ணுங்கள் உங்கள் பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது ஏற்படும் நன்றி வணக்கம்